வணக்கம் மாணவர்களே. இன்று ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்துல துன்பம் வெல்லும் கல்வி. அது என்ன துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்னா, கல்வியால சாதிக்க முடியாதது எதுவும் கிடையாது. எல்லா துன்பங்களையும் எல்லா கஷ்டங்களையுமே நமக்காக வென்று கொடுக்குமா கல்வி. நம்ம ஏற்கனவே நிறைய படிச்சிருப்போம் இல்லையா? கல்வி கற்பதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பயன்கள், எல்லா செல்வங்களும் அழிந்து போனாலும் கல்வி செல்வம் அழிந்து போகாது அப்படின்றத ஒரு பேஸாக வச்சு தான் நமக்கு இந்த தலைப்பு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு பாருங்க. திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே. என்னடா திடீர்னு மிஸ் பாடுறாங்களே நினைக்காதீங்க, பயந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த புகழ்பெற்ற திரையுலக பாடல்களை எழுதினவர் யாரு அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள்தான். சரிங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறைய பாடல்களை நமக்காக திரையிசையிலையும் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம புத்தகங்களாக படிக்கிறதுக்காக நிறைய புத்தகங்களும் நூல்களையுமே வெளியிட்டிருக்காரு. பார்க்கலாம் ஆசிரியர் குறிப்பு. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். இவரை என்னன்னு கூப்பிடுறாங்களா, மக்கள் கவிஞர் அப்படின்ற சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. பிறப்பு மற்றும் குடும்பம். இவர் தமிழ்நாட்டு தமிழ்நாடு மாநிலத்துல தஞ்சாவூர் அப்படின்ற மாவட்டத்துல பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான்காடு என்னும் ஒரு சின்ன ஊர்ல பிறந்திருக்காரு. அருணாச்சலனார், விசாலாட்சி ஆகியோருக்கு இளைய மகனா, அதாவது கடைசி பையனா பிறந்திருக்காரு. பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் எளிய விவசாயி குடும்பத்தில் பிறந்தவர் தான் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். இவருடைய தந்தையும் கவி பாடும் திறம் பெற்றவர் தான் அப்படின்னு சொல்றாங்க.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பு மாதிரி ஏதாச்சும் பார்க்கலாம். அவருடைய பிறப்பு ஏப்ரல் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அவருடைய இறப்பு பார்த்தீங்கன்னா அக்டோபர் கட போன வாரம் தான் வந்து அவருடைய இறந்த நாள் வந்திருக்கு. அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இறந்திருக்கார். ஒரு சிறந்த தமிழ் அறிஞர், சிந்தனையாளர், பாடலாசிரியர், அது மட்டும் இல்லாமல் நாடக கலைஞர், நடிப்பவர், நடிகர், ஓகேவா, இந்த மாதிரி பல திறன்கள் இவருக்கு அமைந்திருக்கு. எளிமையான தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை இவர் வலியுறுத்தி இருக்காரு அப்படின்னு சொல்றான். இவருடைய பாடல்கள் நாட்டுரிமை ஆக்கப்பட்டுள்ளன. இவருடைய பாடல்களை என்ன பண்ணியிருக்காங்களா, அரசே ஏற்று நாட்டுரிமை ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு பொது உடைமை கவிஞரும் கூட. அடுத்து பாடலுடைய பொருள் பார்த்துடலாம். அதுக்கு முன்ன நுழையும் முன் பார்க்கலாம். கல்வியின் அழகே அழகு என்பர் பெரியோர். கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்படுத்தவும் செய்யும். கல்வி அறிவை பெற்றுக்கொள்வதால் மட்டும் இல்லாமல் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு சிந்தித்து ஆராயக்கூடிய அறிவு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றார். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். படித்தவர்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கும். கேட்பாங்க, படித்த பையன் தானே, படித்த பொண்ணு தானே, உனக்கு டீசென்சி இல்லை கேட்பாங்க, நாகரிகம் இல்லையா அப்படின்னு கேட்குற நம்ம பெரியவங்க இருக்காங்க. ஏன்னா படித்தறிஞ்சு படிச்சிருந்தா என்ன இருக்கும், எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நமக்கு ஒரு பட்டறிவு இருக்கும். பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். எனவே படிப்போம், பண்பாட்டோடு நிற்போம், பார்ப்போற்ற வாழ்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தபடியா பாடலின் பொருள் பார்த்துடலாம். நாம் நூல்களை கற்றதோடு இருந்துவிடக்கூடாது, கற்றதன் பயனை மறக்கக்கூடாது, நம் நாட்டின் நெறி தவறி நடக்கக்கூடாது, நல்லவர்கள் குறை சொல்லும்படி வளரக்கூடாது, பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது. உங்களுக்கே இதெல்லாம் தெரியும் இல்லையா? ஏட்டுக்கல்வி கற்பதோ, ஏட்டுக்கல்வி அப்படின்னா நம்ம சிறு வயதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களும் கற்பதோடு மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவோம், அதன்படியே நடத்தல் வேண்டும். பெரியவர்களுடைய வார்த்தைகளை மீறக்கூடாது, பெரியவர்களுடைய வார்த்தைகளை மதித்து நடத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக்கூடாது. பெரியவங்க சின்னவங்க இல்லாமல் பிஹேவ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பிறர் உழைப்பில் வாழக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் அப்பா அம்மாவை சார்ந்திருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான தன் சொந்த முயற்சியிலேயே என்ன பண்ணணுமா? சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்மானம் இல்லாத கோழைகளுடன் வாழக்கூடாது, சேரக்கூடாது இல்லையா? தன்மானம் இல்லாத கோழைகளோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதுமே கோழையாக இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே தைரியமாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். எல்லாத்துக்குமே அம்மா அப்பாவையும் நம்ம சார்ந்து கொண்டு இருக்கக்கூடாது இல்லையா? எல்லா நாளும் அவங்க இருப்பாங்க, எப்போதுமே நம்மளோட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நாம் கற்ற கல்வியை வச்சு நம்ம மேன்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்றாங்க. துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும். சோம்பலை போக்கிட வேண்டும். சோம்பேறித்தனத்தை போக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பிறருடன் வம்பு செய்யும் வழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். தங்கச்சி தம்பி இருந்தால் அவங்களோட சண்டை போடுறோம் இல்லையா? அந்த பழக்கங்களை விட்டுடணும். அதே போல யாரையாச்சும் தூண்டி கொடுத்து வேடிக்கை பார்த்து அதுல சந்தோஷப்படக்கூடாது. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன பண்றோம்? ஏவுகணை செலுத்தக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய கல்வி வளர்ச்சி அமைந்திருக்கு. அந்த வளர்ச்சி மாதிரியே நம்மளுடைய வளர்ச்சியும் இருக்கணும். மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும். மூத்தோர் சொல்ல நம்ம என்ன பண்ணணும்? மதித்து நடக்கணும். இதுக்கு முன்னாடி கூட நம்ம மூதுரை படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம பெரியவங்களோட பேச்சை கேட்டு நடந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில என்ன கிடைக்குமா? வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமைகளையும் பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பெற்ற தாயின் புகழும் நம் தாய்நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். அப்பா அம்மாவுக்கு பெருமை சேர்க்கிறதோடு மட்டும் இல்லாமல் பெற்ற தாயையும் தாய் நாட்டையும் மதிக்கிறது ரொம்ப முக்கியம். தாயை மதித்தாலே தாய் நாட்டை மதிக்கிற மாதிரி, தாய் நாட்டை மதித்தா தாயை மதிக்கிற மாதிரி. அதுக்காக தான் நமக்கு என்ன சொல்றாங்க? தாய்மொழி இல்லையா? அப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய தாய் நாடு எல்லாத்தையுமே தாய் அப்படின்றதோட தான் ஒப்பிட்டு சொல்றாங்க. இதை எல்லாத்தையும் மாணவர்களும் பின்பற்ற வேண்டும். இது எல்லாத்தையும் மாணவர்கள் பின்பற்றுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வகுப்பை இதோட நம்ம என்ன பண்ணிக்கலாம்? முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வகுப்புல சந்திக்கலாம் மாணவர்களே. நன்றி.